கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தினந்தோறும் இரவு சில ஸ்தோத்திரங்களை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி கர்த்தரை துதிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துவோமா? இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலமும் உயிரோடு இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாதே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரவை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் என்னை பாதுகாத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் என்னை ஆசீர்வதித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நல்ல சுகத்தை தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உண்ண உணவும் இருக்க இடமும் உடுக்க உடையும் கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் என் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் என் தேவைகளை சந்தித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் வேலை செய்ய பலன் தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரவை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்னீரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று சொன்னீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று சொன்னீரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சொன்னீரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கு காப்பார் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவர் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் வழிகளை எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.